அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம அந்த சீரீஸில் DNA கோச்சாரம் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் மூவ் ஆகி போயிட்டுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கேதுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கேது வந்து சித்திரை நட்சத்திரத்தில் போயிட்டுருப்பார். சித்திரை நட்சத்திரத்துலேருந்து அடுத்தது பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு வருவார். ஸோ அப்போ அந்த சித்திரை நட்சத்திரத்தில் கேது போகும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சித்திரை அப்படிங்கிறது டிஎன்ஏல சுக்கிரனுடைய கர்மப்பதிவு. அப்போ கேது சித்திரையில் போச்சுன்னா பொதுவாக சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் ஒரு தடை ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். அது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் வித்தியாசமான பலனை கொடுக்கும். சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காருங்கிறத பொறுத்து கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சித்திரையில் கேது போகும்பொழுது சுக்கிரனுடைய கர்ம பதிவில் பலன் கொடுக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியாகவும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு தடையை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். அது இல்லாமல் பொருளாதாரத்திலையும் ஏதாவது ஒரு தடையை வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போகுதோ அதனுடைய DNA கர்ம பதிவு என்னவோ அதன் வழியாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த கான்செப்ட். ஸோ இதை பற்றி நான் கிளாஸில் விளக்கமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. என்னுடைய ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த DNA concept, அது குறிப்பாக பாரம்பரிய முறை DNA, பாரம்பரிய ஜோதிடத்தையும் டிஎன்ஏயும் இணைச்சி பலன் சொல்கிறது 200% ரிசல்ட் கொடுக்கும். அதை நீங்கள் அழகாக கற்றுக்கலாம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு நடக்க போகுது. காலையில் 10 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் நடக்க போகுது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.